ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். நன்மணி மேகலை நங்கை மாரோடு நாள்தோறும் பொன்மணி மேனி புழுதியாடித் திரியாமே கண்மணி நின்றதிர்கான் அதரிடை கன்றின் பின் என் மணிவண்ணனை போக்கினேன் எல்லே பாவமே. நன்மணி மேகலை நங்கை மாரொடு நாள்தோறும் பொன்மணி மேனி புழுதியாடித் திரியாமே கண்மணி நின்றதற் கான் அதற்கிடை கன்றின் பின் என் மணிவண்ணனை போக்கினேன் எல்லே பாவமே. என் மணி வண்ணனை அங்கே எடுத்துள்ள என்னுடைய மணி போன்ற நீல மணி போன்ற நிறத்தை உடைய கண்ணனை. நன்மணி மேகலை நங்கை மாரோடு நாள்தோறும் மணிகளால் செய்யப்பட்ட மேகலைன்னா சொன்னேன்னா ஒட்டியானோன்னு புரிஞ்சுக்கோங்க, இடையில் அணிகின்ற ஒரு ஆபரணம் மேகலை. அப்படி அணிந்த நங்கை மாரோடு நாள்தோறும் தினமும் தினமும் எல்லா பொழுதும் கூட வச்சுக்கலாம். பொன்மணி மேனி புழுதியாடி திரியாமே, கண்ணனுடைய மேனிய பொன்மணி மேனிங்கிற அழகிய நீலமணி போன்ற திருமேனியானதுன்னு எழுதியிருக்கார் இந்த இடத்துல. எனவே பொன்மணி மேனி ஆபரணங்கள் அணிந்த நீலமணி போன்ற மேனியை உடைய எம்பெருமான் உடம்பு புழுதியாடி திரியாமே, புழுதி படியும்படியாக அங்கங்கெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக அர்த்தமானது. என்மணி வண்ணனை நன்மணி மேகலை நங்கை மாரோடு நாள்தோறும் பொன்மணி மேனி புழுதியாடி திரியாமே. அதற்காக நான் என்ன பண்ணேன், கண்மணி நின்றத நின்றதிர்கான், கான்னா காடு, கண்மணி நின்றதற்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணிக்கணும் நாம். இந்த காட்டில் என்ன ஆகும்னு கேட்டால் இந்த பசுக்கள் ஆனிரைகள் இதுக்கெல்லாம் கழுத்தில் மணி கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் நடக்கிற போது மணி அடிக்கும். அந்த மணி என்னாகும், காட்டில் மலை இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க, இல்லை கல் இருக்கும், பெரிய பெரிய கல் இருக்கும். அந்த கல்லில் அந்த சத்தம் பட்டு திருப்பி எதிரொலிக்கும். அதைத்தான் எழுதுகிறார் கண்மணி நின்றதிர்கான். இது மாதிரியாக கன்றுகளும் ஆனிரைகளும் அணிந்த மணிகளிலிருந்த ஒளி ஒலி எதிரொலித்து கொண்டிருக்கும் காட்டு காட்டு அதிரிடை அதர் இடை அந்த வழியில் கன்றின் பின் போக்கினேன் எல்லே பாவமே. கன்றுகளை மேய்க்கப்போ என்று அனுப்பினேனே, என்ன பாவம் செய்துவிட்டேன். இந்த கண்மணி நின்றதிர்கான் அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்பெஷல் அர்த்தம் பண்ணி பண்ணிக்கோங்க. காட்டில் இது மாதிரி பாறைகள் நிறைந்த காட்டுக்கு போனால் நம்ம என்ன பேசினாலும் திருப்பி திருப்பி கேட்கும், அதான் எக்கோ கேட்கும், எதிரொலி கேட்கும். அதைத்தான் சொல்கிறேன், கண்மணி நின்றதிர்கான் அதர்கிடை, அதர்னா வழி. அது மாதிரியாக கற்கள் கரடுமுரடான பாதையில் கன்றின் பின் போக்கினேன் எல்லே பாவமே. என்னுடைய மணிவண்ணனை போக்கினேனே, ஐயோ பாவம். ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, இங்கே நங்கையரோடு திருடி திருடி பூதியெல்லாம் உடம்புல படாமல் இருக்கிறதுக்கோசரம் கன்றின் பின் போக்கினேன். இவ தான் பண்ணினான்னு சொல்கிறார். ஸ்ரீ பாசனம் படிக்கலாமா? நன்மணி மேகலை நங்கை மாறொடு நாள்தோறும் பொன்மணி மேனி புழுதியாடி திரியாமே. கண்மணி நின்றதிற்கான் அதர்கிடை கன்றின் பின் என் மணிவண்ணனை போக்கினேன் எல்லே பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.